அந்த வீட்டு பெண் எப்போதுமே வேலைப்பளுவின் காரணமாகவும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய அக்கறையினாலும் ஒருவித பதற்றத்தோடையே இருப்பார், எரிச்சல் அடைவார். ஆனால் ஒரு சில தினங்களாக பதற்றமோ கோபமோ எரிச்சலோ இன்றி அவர் அமைதியோடு காணப்பட்டார். ஒரு நாள் அவரது கணவர் தன் நண்பரோடு சேர்ந்து பீர் அருந்த போகிறேன் என்று அந்த பெண்ணிடம் கூறினார். அவரும் அமைதியாக சம்மதித்தார். மகன் தனது தாயாரிடம் தயங்கியவாறு, அம்மா, நான் எல்லா பாடங்களிலும் பின்தங்கி இருக்கிறேன் என்றான். அதற்கு அந்த பெண்ணும், ஒழுங்காக படித்தால் உன்னால் முடியும், முடியவில்லை என்றால் மறுபடியும் அதே வகுப்பில் இருந்து படி என்றார் அமைதியாக. மகள் ஓடி வந்து, அம்மா, என் கார் விபத்துக்குள்ளாகிவிட்டது அம்மா என்று பதற்றத்தோடு கூறினாள். அதற்கு தாய், கொண்டு போய் சரி செய்து விடு என்றார். குடும்ப உறுப்பினர்கள் அவரின் அமைதியைக் கண்டு குழப்பம் கொள்ள ஆரம்பித்தனர். ஏதாவது மருந்துகளை பாவித்து தன்னை அமைதிப்படுத்திக் கொள்கிறாரோ என்று கவலைப்படத் தொடங்கினர். ஒரு நாள் அந்த பெண்மணியை அனைவரும் அழைத்து அமர வைத்து பின்வருமாறு கூறினர். சில உண்மைகளை புரிய எனக்கு நீண்ட காலம் எடுத்தது. அதாவது அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர் தான் பொறுப்பு. என்னுடைய கோபம், என்னுடைய பதற்றம், என்னுடைய பயம், என்னுடைய மன அழுத்தம், என்னுடைய தைரியம் எதுவுமே உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கப் போவதில்லை. அவை என் ஆரோக்கியத்தை கெடுத்து என் பிரச்சனைகளைத்தான் அதிகரிக்கும். என் அன்பையும் தைரியத்தையும் மட்டுமே உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் என் அறிவுரைகளை நான் தருவேன். உங்களுக்காக நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையை நான் வாழ முடியாதல்லவா? ஏனெனில் என்னை சார்ந்து நீங்கள் இந்த பிறவியை எடுக்கவில்லையே. இது உங்களுக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை. உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்களே பொறுப்பு கூறல் வேண்டும். உங்கள் பிரச்சனைகளை களைத்து உங்கள் சந்தோஷத்தை நீங்களே தேடும் அளவுக்கு நீங்களும் எல்லா அறிவையும் பெற்றுள்ளீர்களே. ஆகவே நான் தான் அமைதியாகிவிட்டேன். அதற்கு எந்த மருந்தும் காரணமில்லைன்னு விளக்குறாங்க. குடும்பமே வாயடைத்து போய் இருந்தது. அன்றிலிருந்து அந்த குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பொறுப்போடும் சிறப்போடும் செயல்பட தொடங்கினர். நாமும் கூட இவ்வாறான வாழ்க்கையை தான் வாழ்கிறோம். ஏழை நாட்டில் ஒரு சிலரிடம் மட்டும் பணம் குவிந்து இருப்பது போல பொறுப்புகளும் ஒருவரிடமே குவிந்து கிடக்கின்றன. குறிப்பாக பெண்கள் தான் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தான் ஏற்படும் மன அழுத்தம் அவர்களை நோயாளியாக்கி விடுகிறது. நாம் அனைவரும் நம் பொறுப்பை நாமே பார்த்து கொண்டால் வாழ்வு இனிமையாக இருக்கும், ஆரோக்கியமும் கூடும். இந்த பதிவில் வர மாதிரி யாரும் சின்ன குழந்தைங்க கிடையாது. வளர வளர அவங்க அறிவும் வளருது, அவங்கள அனுபவம் வளரணும், அவங்களுக்கு பொறுப்பும் கூடணும். மற்றவங்க மேலே தப்பை திணிக்காம நீங்களே உங்க தப்பை உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா?